வணக்கம். இந்த பதிவு 8ஆம் வகுப்பு தமிழ் திருப்புதல் பதிவு. ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், கொஞ்ச நாளாக எக்ஸாம் போக போகிறேன், ஒரு 2-3 தடவை ஏற்கனவே ரிவைஸ் பண்ணிட்டேன், திரும்ப ஒரு தடவை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்காக புக்கை பார்த்து படிக்கணும், ஒரு வரி விடாமல் ஒரு தடவை படிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். 2 இயல் பார்த்தாச்சு, இது 3வது இயல். நானும் படிக்கிறேன். நான் லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது, ஒவ்வொரு புக்கையும் எடுத்து படிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் வீடியோவாக பண்ணிக்கிட்டால் ஈஸியாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய சோர்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. 3வது இயல் அறிவியல் தொழில்நுட்பம். இதில் வந்து நோயும் மருந்தும் வருமுன் காப்பும் 2 பாடல்கள், தமிழர் மருத்துவங்கிற உரைநடை இருக்குது, தலைக்குள் ஒரு உலகம்ங்கிற துணைப்பாடம், எச்சம் பார்க்க போகிறோம். எச்சம்ங்கிறது இலக்கணம். வாங்க பார்க்கலாம். இந்த இன்ட்ரோடக்ஷன் பார்த்துங்க. நோயும் மருந்தும், இது ஒரு நீலகேசி பாடல். உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களையும் ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம். எண்ணங்கள், தீய எண்ணங்கள் தோன்றுது, அதனால் வர துன்பத்தையும் நோய்கள்னு தான் சொல்கிறோம். அந்நோய் நீக்கும் மருந்துகளாக விளங்கும் அறக்கருத்துக்களை இலக்கியங்கள் விளக்குது. நாம் இந்த இதில் வந்து நீலகேசி பாடல் பார்க்க போகிறோம். இதோட நூல் வெளி பாருங்க. நீலகேசி ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் சமய கருத்துக்களை, சமண சமய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்குது. வாதத்தின் அடிப்படையில் சமண சமய கருத்துக்களை விளக்குறது எதுன்னு கேட்டாங்கன்னா நீலகேசி. இதில் கடவுள் வாழ்த்து இல்லாமல் 10 சருக்கங்களை கொண்டதாக இருக்குது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் இன்னும் தெரியல. நீலகேசி காப்பியத்தில் தரும உரை சருக்கத்துலேருந்து தான் 2 பாடல்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. தீர்வனவும் தீரா திறந்தனவும், இது எந்த சருக்கம்னு கேட்டாங்கன்னா தரும உரை சருக்கம். இந்த 2 பாட்டுமே. தீர்வனவும் தீரா திறந்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலதும் ஓசமத்தின் உய்ப்பனவும் யார்வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றுவா நேர்வனவே ஆகும் நிழலிகளும் பூனாய். பேர்தற்கு அரும்பிணிதாம் இவை, அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. ஓர்தல் தெளிவொடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பேரின்பமுற்றே பெரிதின்பமுற்றே பெரிதின்பம் முற்றே. இது என்னன்னாக்கா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆப்போசிட் மாதிரி இருக்கும் மீனிங். படிச்சுக்கோங்க. தீர்வன அப்படின்னா நீங்குபவை, ஓசமம்னா அடங்கி இருத்தல், ஓசமம்னா அடங்கி இருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்குன்னா அகற்றுவதற்கு, திரியோக மருந்துன்னா 3 யோக மருந்து, தெளிவுனா நற்காட்சி, திறந்தனா தன்மையுடையன, திறந்தன தன்மையுடையன, கூற்றுவானா பிரிவுகளாக, பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவள், பூனாய்னா அணிகலன்களை அணிந்த பெண்ணை தான் சொல்கிறாங்க, அணிகலன்களை அணிந்தவளே அப்படின்னு சொல்கிறாங்க. பிணினா துன்பம், ஓர்தல்னா நல்லறிவு, பிறவார்னா பிறக்க மாட்டார். இதில் வந்து தெளிவுங்கிறதும் ஓர்தல்ங்கிறதும் கேட்டிருக்காங்க. தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு.
நோய்கள் 3 வகை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தினால் நீங்கிறது ஒன்று, எதனாலுமே தீராத நோய்கள் இன்னொரு வகை, வெளியில் தீர்ந்தா மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே தீராமல் இருந்து துன்பம் தர்றது மூன்றாவது வகைன்னு 3 சொல்லியிருக்காங்க. இதை தீர்க்கிற மருந்தாக எதை சொல்கிறாங்க? 3 மருந்து. நீலகேசி கூறும் 3 மருந்துகள் எதுன்னு கேட்பாங்க. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். அறிவு, காட்சி, ஒழுக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும் ஆப்ஷனில். அதனால நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க. உடல் நலன் என்பது பிணி இல்லாமல் இருப்பது. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. இவை உண்டார் பிரித்து எழுதுக. இவை கூட்டல் உண்டார். தாம் இனிது என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தாமினி. அடுத்த பாடல் வருமுன் காப்போம். கவிமணி தேசிக விநாயகத்தோட பாடல். நூல்வெளி. கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இவர் 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றுறாரு. இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை பல உள்ளிட்ட பல கவிதைகளை எழுதியிருக்காரு. இவர் உமர்காயம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைச்சிருக்காரு. உமர்காயம்ங்கிறது இவரோட மொழிபெயர்ப்பு. நம்மளோட பாட்டு வந்து மலரும் மாலையுங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. உடலில் உறுதி உடையவரேங்கிற பாட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுலேருந்து இந்த வரியை கூட கேட்குறாங்க. உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவாயேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உளவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காளானோடி போவானே, சாரி காலன் ஓடி போவானே. கூளையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. இரவுல யார் உறங்கலையோ அவங்க தான் ஏழை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏழையாக இருந்தால் கூட இரவில் உறங்கு. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டும் முட்டும் பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின்னுணவும் நோயை ஓட்டி விடுமப்பா 100 வயது தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயோ. வருமுன் நோயை காப்பாயே வையம் புகழ வாழ்வாயே. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். நித்தம் நித்தம்னா நாள்தோறும், மட்டுன்னா அளவு, சுண்டனா நன்கு, சுண்ட பசித்த அதனா நன்கு பசித்த, வையம்னா உலகம், பேணுவாயன்னா பாதுகாத்தல், திட்டும் முட்டும்னா தடுமாற்றம், திட்டுமுட்டுனா தடுமாற்றம். சரியான விடை காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தாள். நலமெல்லாம் அப்படின்னு பிரித்து எழுதுனா நலம் கூட்டல் எல்லாம், இடம் எங்கும்னா இடம் எங்கும், இடம் கூட்டல் எங்கும் இடம் எங்கும்னு வரும். இது உரைநடை தமிழர் மருத்துவம். இது வந்து ஒரு இன்டர்வியூ நேர்காணல். மருந்தென வேண்டாவா யாக்கை அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. கு சிவராமனோட நேர்காணல் தான் இது. இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தென வேண்டாவா யாக்கைன்னா நம்ம முன் உண்டது செரித்த பின் பின் உண்ணணும். முதல்ல சாப்பிட்டது செரிச்சிருச்சாங்கிறத தெரிஞ்சு அடுத்ததை உண்ணணும். அதுக்கு பேர் தான். அப்படி சாப்பிட்டாதான் நமக்கு மருந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்கிறாரு.
எனவே அருமருந்தென அறிந்தவர், உணவே அருமருந்துன்னு அறிந்தவங்க யாருன்னா தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் உடற்கூறுகள் பற்றிய அறிவியலும் மருத்துவம் பற்றிய புரிதலிலும் சிறந்து விளங்கினர். உலகில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் தமக்கென மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை உருவாக்கி பின்பற்றி வந்தனர். அத்தகைய தமிழர் மருத்துவ முறை பற்றி சிவராமன் கூறுறாரு, பார்க்கலாம். நம்ம வந்து முதல்ல வேர், பட்டை, இலை, பூ, கனி இதெல்லாம் தான் வந்து முதல்ல மருந்தாக பயன்படுத்த தொடங்கணும். பழந்தமிழர்களை அறிந்திருந்த மருத்துவம் பார்த்திங்கன்னா மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலியவை அறிந்திருந்தாங்க. தமிழரோட மருத்துவத்தை எப்படிலாம் சொல்கிறோம்? தமிழர் மருத்துவம் வந்து பண்பாட்டு கூறாக மாறும்போது நாட்டு வைத்தியமாகவும், பாட்டி வைத்தியமாகவும், மரபு சார்ந்த வைத்தியமாகவும், உணவு சார்ந்த மருத்துவமாகவும் பண்பாட்டு சார்ந்து விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேர்டிங்ஸ் ரொம்ப முக்கியம். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே அப்படிங்கிற வரியை சொன்னது வந்து சித்தர்கள். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாதாரணமாக வேர் தழை அதுக்கெல்லாம் சரியாகாத நோய்கள் வந்து உலோகங்களையும் பாஷாணங்களையும் கூட சித்த மருந்துகளாக பயன்படுத்தியிருக்காங்க நம் முன்னோர்கள் அப்படிங்கிறது இந்த வரியிலேருந்து தெரிய வருது. இந்த வரியை சொன்னது சித்தர்கள். இந்த வரியிலேருந்து பெறப்படுறது என்னென்னா, உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க மருந்துக்காக. தமிழர் மருத்துவத்தில் வந்து பக்க விளைவுகளே கிடையாது. ஏன்னா மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. மருந்து வந்து உணவின் நீட்சியாக இருக்குது, அதனால பக்க விளைவு இல்லை. இங்கே பாருங்கள், தமிழர் மருத்துவத்தோட முதல் சிறப்பு என்னன்னு கேட்பாங்க. முதல் சிறப்பு என்னன்னா, தமிழர் மருத்துவத்தின் முதல் சிறப்பு தனித்துவமான பார்வை. இரண்டாவது சிறப்பு வந்து சூழலுக்கு இசைந்த மருத்துவம். நம்ம சுச்சுவேஷனோட சேர்ந்த மாதிரியான மருத்துவமாக இருக்கும். இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை சிதைக்காது. அதாவது வாழ்வியலோட சேர்ந்த மாதிரியான மருத்துவமாக இருக்கிறது தான் வந்து தமிழ் மருத்துவத்தோட சிறப்பு. முதல் சிறப்புனா தனித்துவமான பார்வை, இரண்டாவது சூழலுக்கு இசைந்த மருத்துவம். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்கிறது திருக்குறள். உணவுக்கு முன்னாடி சாப்பிட்ற பழங்கள்னு சொல்லியிருக்காங்க. கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழம் ஆகியவற்றை காலை உணவுக்கு முன்னாடியே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கு. சிவராமன். அதே மாதிரி சமையல் அறையில் செலவிடும் நேரத்தை நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடை, தொடக்க காலத்தில் மனிதர்களின் மருத்துவம் வந்து தாவரங்களை பயன்படுத்தினாங்க. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே இருந்தது. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய் இரத்த கொதிப்பு. சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். அடுத்து துணைப்பாடம் தலைக்குள் ஒரு உலகம், எழுதுனது சுஜாதா.
சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். இவர் சிறுகதை, புதினம், நாடகம், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம்லாம் எழுதியிருக்காரு. மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்குறதுல இவரோட பணி முக்கிய பங்காற்றிருக்கு. என் இனிய எந்திரா, மீண்டும் ஜினோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் இதெல்லாம் வந்து இவரோட நூல்கள். இவரது தலைமைச் செயலகம் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் நம்ம இப்போது தொகுத்துருக்கோம். இந்த புக்கு, இந்த துணைப்பாடம் வந்து தலைமைச் செயலகம் அப்படிங்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. தலைக்குள் ஒரு உலகங்கிறது வந்து தலைமைச் செயலகம்ங்கிற தொகுப்புலேருந்து வந்திருக்கு. உலகிலேயே மிக வியப்பானது மனித மூளை தானா. இந்த பிரபஞ்சத்தில் மிக அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் இருக்குன்னா அது மனிதனோட மூளை தான் அப்படின்னு சொல்கிறார் சுஜாதா. இதில் வந்து செல்களின் எண்ணிக்கை வந்து டிரில்லியன் கணக்கில் இருக்குமா, ட்ரில்லியன் கணக்கில் இருக்கும். 100 பில்லியன் சொல்லுவாங்க. புத்திசாலித்தனம், இந்த நியூரான்கள் இருக்கு இல்லையா, அந்த நியூரான்களோட வலைப்பின்னல் தான் வந்து புத்திசாலித்தனத்தையும் படைப்பு உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு இது எல்லாத்தையும் சொல்லுது. எந்த அளவுக்கு நியூரான் வலைப்பின்னல் இருக்கோ அதை வச்சு தான் அமையுதுன்னு சொல்கிறாரு. மூளை வந்து உள்மூளை, நடுமூளை, பின்மூளைன்னு மூணாக பிரியுதுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மூளையோட பசி என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் வலி பசி. மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 800 மில்லி லிட்டர் ரத்தம் தேவைப்படுது. மூளை வந்து உடம்புல 50ல் ஒரு பாகமாக இருந்தாலும் குருதியிலையும் ஆக்சிஜன்லையும், ரத்தமும் ஆக்சிஜனும் அதுக்கு நம்ம மொத்த உடம்புக்கு தேவைப்படுறதுல 5ல் ஒரு பங்கு தேவைப்படுது மூளைக்கு. உடம்புல அதோட வெயிட் பார்த்திங்கன்னா 50ல் ஒரு பங்கு தான். ஆனால் ரத்தமும் ஆக்சிஜனும் வந்து 5ல் ஒரு பங்கு தேவைப்படுது. தெரிந்து கொள்வோம். தலையின் பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்கள். வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி கண்களை திருப்புறது, தலையை திரும்பும்போது கண்களை நிலைநிறுத்துவது, இப்படி தலையை திருப்புனா கண்ணை கரெக்டாக கொண்டு நிறுத்துறது, மூளையே பார்த்துக்குது. ஆனால் ஏப்பம் விடுறது, இருமல், அது இந்த மாதிரி தலையை திருப்புறது, கண்களை நிறுத்துறதெல்லாம் மூளை பார்த்துக்குது. ஆனால் ஏப்பம் விடுறது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி இதெல்லாம் வந்து மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு இருந்தாலே இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூளை தேவையில்லை, முதுகெலும்புலேருந்தே இந்த செயல்கள்லாம் நடக்குது. ஏப்பம் விடுறது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி இதெல்லாம். மூளையின் இடது பக்கம் என்னெல்லாம் செய்யுது, இடது பாதி என்ன செய்யுதுன்னா பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுது. அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், அறிவாற்றல் பிரச்சனையை அலசுறது, சதுரங்கம் விளையாடுறது, இது எல்லாமே வந்து இடது பாதியில் தான் இருக்குது. அடுத்து வலது பாதி பார்த்திங்கன்னா கவிதை எழுதுறது, படம் போடுவது, வடிவங்களை உணர்வது, நடனம் ஆடுறது, அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து வலது பாதியில் தான் இருக்குது. நடனம், நடிக்கிறது, இது எல்லாம் வந்து வலது பாதி. பாருங்கள், வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் வந்து நடிகர்கள், பாடகர்கள், கவிஞர்களாக இருப்பாங்க. இடது பகுதி அதிகமாக இருக்கிறவங்க வந்து பட்டய கணக்காளர், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. இடது வலதும் சரியான அளவில் இருப்பவர்களும் உண்டு அப்படின்னு போட்டிருக்காரு.
நினைவு வந்து ரெண்டாக இருக்குது, குறுகிய கால நினைவு, நீண்ட கால நினைவுன்னு. நம்ம குறுகிய கால நினைவில் இருக்கிறத திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் வந்து தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நீண்ட கால நினைவு பகுதிக்கு அனுப்பப்படுது. மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தான் வந்து நீண்ட கால நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுது. நம்ம எல்லாரோட மனநிலையும் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை மாறுதான். நீங்கள் சாதாரணமாகவே ஒரு 45 மினிட்ஸ் படிச்சிங்கன்னா அதை கேப் விட்டுட்டு வேறு எதனா ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரும்ப படித்தா நல்லாயிருக்கும். நமது மூளை வந்து 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை மனநிலை வந்து மாறுதான். மூளை வந்து ஒரு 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 இடத்துல கவனத்தை செலுத்திகிட்டே இருந்தால் அது 90 நிமிடத்தை தான் கவனத்தை செலுத்த முடியும். அதுக்கு மேலே தானாகவே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட நிமிடங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 90 நிமிடம். சாதாரணமாக மனிதன் வாழ்நாளில் 20 வருஷம் தூங்குறானா, 3 லட்சம் கனவுகள் காண்கிறானா. நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளில் முக்கியமானதான். தூக்கமும் முக்கியம், நினைவுகள் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இலக்கணம் எச்சம் பார்க்கலாம். எச்சம் படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை பார்த்தீங்கன்னா படித்தான்ங்கிறது முற்று பெற்றிருக்கு. ஆனால் படித்த, படித்துங்கிறதுக்கு பக்கத்தில் ஏதாவது வேர்ட் வந்தால் தான் அது வந்து ஃபினிஷ் ஆகும். அது மாதிரி எஞ்சி நிற்கிற சொல்லை தான் வந்து எச்சம்னு சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு பக்கத்தில் பெயர் சொல் வர்ற மாதிரியான வார்த்தையாக இருந்தால் அது பெயரெச்சம். பக்கத்தில் வினைச்சொல் வந்து முடிஞ்சுதுன்னா அது வினையெச்சம். பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா படித்த அப்படின்னு வந்துன்னா ஆ அப்படின்னு முடிஞ்சுதுன்னா படித்த என்னும் சொல் வந்து மாணவன், பள்ளி அந்த மாதிரி ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியுது இல்லையா? அந்த மாதிரி பெயர் சொல்லை கொண்டு முடியும் போது வந்து அது பெயரெச்சமாக இருக்கும். இது பாருங்க, பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சத்தை காலத்தின் அடிப்படையில் மூணாக பிரிக்கிறாங்க. அடுத்து வந்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு மேலும் 2 வகை இருக்குது. எழுதிய கடிதம், இதில் வந்து எழுதிய அப்படிங்கிற சொல் வந்து எழுதுதல் என்னும் செயலை இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தான் வந்து தெரிநிலை பெயரெச்சம். இதில் இந்த வரியை மட்டும்தான் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது என்ன பெயரெச்சம் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, தெரிநிலை பெயரெச்சம். அது மாதிரி சிறிய கடிதம், இதில் வந்து சிறிய அப்படிங்கிற சொல்லு வந்து செயலையோ காலத்தையோ எதையும் சொல்லலை, ஆனால் அதோட பண்பை மட்டும் சொல்லுது. கடிதத்தோட பண்பை மட்டும் குறிப்பால் அறிய முடிகிற பெயரெச்சம் வந்து குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? பண்பை மட்டும் குறிப்பால் சொல்கிறது, அதுதான் வந்து குறிப்பு பெயரெச்சம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சிறிய கடிதம் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து பண்பு குறிப்பு பெயரெச்சம். பண்பை மட்டும் சொன்னிச்சுன்னா அது குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சம், படித்து அப்படிங்கிற சொல் வந்து முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களால் ஒன்று வினை சொல்லால் முடியும். அதனால அது வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வந்து வினையெச்சம். இதை வந்து தெரிநிலை, குறிப்புன்னு 2 வகையாக சொல்லலாம். காலத்தை வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் அதே சேம் தான், பெயரெச்சத்துக்குள்ளே தான். அதை வந்து தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்கிறோம். அது மாதிரி குறிப்பினால் மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துறதுனால இது குறிப்பு பெயரெச்சம். இந்த எக்ஸாம் இந்த டெஃபினேஷன் மட்டும் கேட்பாங்க. அது பாருங்க, காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் வந்து குறிப்பு வினையெச்சம். முற்றெச்சம்னு ஒன்று இருக்குது. இது வந்து படித்தனல் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தந்து வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறது. எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறது தான் வந்து முற்றெச்சம். வள்ளி படித்தனல் இதான் வந்து முற்றெச்சம். முற்று பெறாமல் நிற்கும் சொல் எச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது அப்படின்னா பார்த்த அப்படிங்கிறது தான் பெயரெச்சம். ஆங்கிறது லாஸ்ட்டில் முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பினை தான் வந்து காட்டி வரும். நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டானான், எடுத்தனன் உண்டான் அப்படிங்கிறது முற்றெச்சம், பெரியங்கிறது குறிப்பு பெயரெச்சம். உவமை தொடர்கள். நாம் பேச்சிலும் எழுத்திலும் கருத்துக்களை எளிதாக விளக்குறோம். ஒரு தொடரை வச்சு ஒரு இதை விளக்குறது தான் வந்து உவமை தொடர். இங்கே பாருங்கள், மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக பேசுதல். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுவது போல அப்படின்னாக்கா எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது தான் வந்து எதிர்பாராத நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுவது வந்து தற்செயலான நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினால் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. கலைச்சொல் அறிவோம். டிசீஸ்னா நோய், ஹேர்ப்ஸ்னா மூலிகை, மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட் அப்படின்னா பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, ஜீன் அப்படின்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. இதோட இந்த லெசன் முடியுது. இந்த இயல் முடியுது. அடுத்து நான்காவது இயல். இது வந்து வேகமாக ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நேற்று தான் படித்தேன், முந்த நாள் படித்தேன் இந்த இயலை, திரும்ப இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். திரும்ப ரீகால் பண்ணுறதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.